அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 140, பாடல் 138. நட்பில் விளக்கம் என்கிற தலைப்பில் வரக்கூடிய பாடல் இது. இடையீடு உடையார் இவர் அவரோடு என்று தலையாயார் ஆராய்ந்தும் காணார், கடையாயர் முன் நின்று கூறும் குறளை தெரிதலால் பின் இன்னா பேதையார் நட்பு. நல்ல குணத்தை உடைய அறிவாளிகள் தங்களுடைய நட்பில் இருக்கும் ஒருவரை பற்றி வேறொருவர் குறை சொல்லுகிற போது அவருக்கும் இவருக்கும் ஆகாது, எனவே இவர் நம்முடைய நண்பரை பற்றி நம்மிடம் குறை சொல்லுகிறார் என்கிற அளவிலே அந்த வார்த்தைகளை பொருட்படுத்த மாட்டார்கள். ஆனால் அறிவில் குறையுடையவர்கள், சிறிய புத்திக்காரர்கள் தங்கள் நண்பர்களை பற்றி மற்றவர்கள் சொல்லுகிற பொய்யான குற்றச்சாட்டுகளை கூட ஒருவேளை அதிலே உண்மை இருக்குமோ என்று அந்த குற்றத்தை ஆராய்ந்து ஆராய்ந்து பார்த்து தங்களுடைய நட்பை முறித்துக் கொள்வார்கள் என்று சொன்ன பாடல். நல்லவர்கள், நல்ல பண்புடையவர்கள் தமக்கு வேண்டியவரை பற்றி யார் குறை சொன்னாலும், ஒருவேளை தமக்கு வேண்டியவர் குற்றமே செய்திருந்தாலும் கூட அதை பொருட்படுத்தாத தன்மையினராகவும், அதுவே சிறிய அறிவினர் என்று சொல்லக்கூடிய ஒழுக்கமில்லாதவர்கள் மற்றும் தீய மன உடையவர்கள் தங்களுக்கு உண்மையாகவே விசுவாசமாக இருக்கக்கூடிய மனிதர்களை பற்றி மற்றவர்கள் குறை சொன்னால் கூட, மற்றவர்கள் குறை சொன்னாலும் அதையே பெரிதாக எடுத்துக்கொண்டு தங்களுடைய நட்பை அவர்களிடமிருந்து முறித்துக் கொள்வார்கள் என்று சொன்ன பாடல். அறிவுடையோர் தங்கள் நண்பர்களுடைய குற்றத்தை காண மாட்டார்கள். அறிவில்லாதவர்கள் அவர்கள் குற்றமே செய்யாதிருந்தாலும் அதை குற்றமாக கருதி நட்பை முறித்துக் கொள்வார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டிய பாடல். மீண்டும் பாடலை பார்ப்போம். இடையீடு உடையார் இவர் அவரோடு என்று தலையாயார் ஆராய்ந்தும் காணார், கடையாயர் முன் நின்று கூறும் குறளை தெரிதலால் பின் இன்னா பேதையார் நட்பு. நன்றி, வணக்கம்.